வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா நக்கலமுத்தன்பட்டி. அந்த ஊரில் நம்ம மெயின் ரோட்டில், ராஜபாளையம் ரோடு மெயின் ரோட்டில் இருந்து ஒரு மூணாவது பிஞ்சை, டோட்டலாக மூன்றரை ஏக்கர் இருக்குது. கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ரோட்டிலேருந்து பக்கத்தில், மெயின் ரோட்டிலேருந்து, ராஜபாளையம் ரோட்டிலேருந்து பக்கத்தில் ஒரு மூன்றரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது கோயில்பேட்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். கழுகுமலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்கும். திருவேங்கடத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்கும். யாருக்காவது கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் அந்த மாதிரி வேணும்னா இந்த நிலத்தை வாங்கலாம். இது தோட்டமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து அவங்க பருத்தி போட்டிருக்காங்க.
ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க.
அதில் ஒரு ரூம்பு இருக்குது கிணத்து பக்கத்தில். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நிறைய விட வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஏரியாவில் இருந்தால் அதை பாருங்கள். அதே மாதிரி இடம் நிலம் வாங்கினாலும் இல்லை விற்கிறனாலும் அந்த மாதிரி எதாவது இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends.